மாசி பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாதவர்கள் எப்பாடுபட்டாவது இந்த இரண்டு பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்தோமேயானால் கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் கடன் தீர்ந்து 16 செல்வங்களும் பெற்று சுபிக்ஷமாக வாழ்வதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் அற்புதமான நாள் தான் மாசி பௌர்ணமி, மாசி மகம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்தோனா சிவ தீட்சை பெற்ற பலனை பெறலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசி பௌர்ணமி வரும் பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான மாசி மகம் அன்னைக்கு கோயிலுக்கு போய் சிவபெருமான், விஷ்ணு பகவான், முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மாசி மகம் அன்னைக்கு புனித நீராடுவது அப்படிங்கிறது 7 ஜென்ம பாவங்களை கூட நீக்கும் அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மாசி மகத்தன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த இரண்டு பொருட்கள், முக்கியமான இந்த இரண்டு பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்து நம் பூஜை அறையில் வழிபாடு செய்தோன்னா 16 செல்வங்களும் பெற்று கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. அந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மாசி மகம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இரண்டு பொருட்களை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைப்பதன் மூலம் ரெட்டிப்பு பலன்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. அம்பாள் உமையவள் பார்வதி தேவி தக்கனின் மகளாக அவதரித்த தினம்தான் இந்த மாசி மகம் அப்படின்னு புராண கதை இருக்குது. சிவனின் சக்தியான தேவியே தனக்கு மகளாக வந்து பிறக்க வேண்டும் அப்படின்னும் அந்த ஆசை தக்கனிடம் அதிகமாகவே இருந்தது. அதற்கு சிவபெருமானிடம் மனமுருகி தவம் இருந்தார் தக்கன். அதனுடைய பயனாக உமாதேவி தக்கனின் மகளாக பிறந்தாள் அப்படிங்கிறது கதை. அவர்களுக்கு தாட்சாயணி அப்படின்னு பெயர் வைத்து ரொம்பவே பாசம் வைத்து வளர்த்தாராம் தக்கன். அதற்கு பிறகு சிவபெருமானுக்கே தன் மகளை மணமுடித்து வைத்தார் தக்கன். இப்படி உமாதேவி அவதரித்த தினமான இந்த மாசி மகம் அப்படிங்கிறதால ரொம்பவே புனிதம் வாய்ந்த தினமாக இந்த நாள் பார்க்கப்படுது. இந்த மாசி மகம் அன்னைக்கு வழக்கம் போல அதிகாலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. அதற்காக நல்ல உலர்ந்த உடைகளை உடுத்தி கொண்டு நீராடலை முடித்துவிட்டு உலர்ந்த உடைகளை உடுத்தி கொண்டு சிவ சிந்தனைகளை மனதில் ஏற்றி கொள்ளணும் அப்படிங்கிறது உண்மை. அந்த நாள் முழுவதும் நமச்சிவாய நமச்சிவாயங்கிற தாரக மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது மிக மிக சிறப்பு. அதன் பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விரதம் இருப்பவர்கள் அன்று மதியம் ஒரு வேளை தான் உணவு உண்ண வேண்டும் அப்படின்னும், இரவில் பால், பழம் இந்த மாதிரி உணவுகளை உண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விரதம் இருப்பதால் மற்ற பணிகளை செய்யாமல் கடவுளை நினைக்கும் சிந்தனையோடு மட்டுமே இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த நாளில் தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த விரதம் கடைப்பிடிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கைகூடும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் அல்ல, கடன் பிரச்சனையில் தவித்து கொண்டிருப்பவர்கள் கடனில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்கான 16 செல்வங்களும் கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறதும் 100% உண்மை. இவ்வளவு அற்புதம் நிறைந்த இந்த அற்புதமான நாளில் கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க நம் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் இருக்கும் எம்பெருமான் ஈசனுக்கும் உமாதேவிக்கும் இந்த இரண்டு பொருளை வாங்கி வைத்து பூஜை செய்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, 16 செல்வங்களையும் அள்ளி கொடுக்கும் மிக மிக அற்புதமான ஒரு பொருள் கல்லுப்பு. அந்த கல்லுப்பை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் 16 செல்வங்களும் நமக்கு கிடைக்கப்பெற்று வாழ்வில் கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். இரண்டாவது பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, வாசனை நறுமணம் மிகுந்த மல்லிகை மலரை கொண்டு அன்று சிவபெருமானையும் உமாதேவியையும் அழகா அலங்காரம் பண்ணி அவர்களோட பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு கடனில்லாத வாழ்வை பெற்று சகல சௌபாக்கியத்தோடும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.